பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவிலும் அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் இருக்கின்ற ஆர்எஸ்எஸ் பிராமண லாபி கதிகலங்கி போய் கிடக்கிறது. அமெரிக்காவில் முக்கியமான நபர், அதிலும் குறிப்பாக வெள்ளை மாளிகையில் அதிபர் ட்ரம்புடைய உதவியாளராக இருக்கின்ற திரு பீட்டர் நெபரோ அவர்தான் ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதனால் இந்த சங்கிகளுக்கு தூக்கமே வரல. அவர் சொன்னதிலிருந்து அவர் சொன்ன என்ன சொல்லியிருக்கிறார், இதனால் என்ன விளைவுகள், அமெரிக்கா இவர்களை பற்றி என்ன பார்வையில் இருக்கிறது, தொடர்ந்து இதே மாதிரி பயணித்தால் இந்த ஆர்எஸ்எஸ்க்கு கடிவாளம் மட்டும் போடுவதல்ல, அமெரிக்காவில் தடை விதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உருவாகி வருகிறது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்பொழுது பார்க்கலாம். அமெரிக்க அதிபருடைய உதவியாளர் பீட்டர் நபரோ அவர் சரியான சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆர்எஸ்எஸும் பிராமணர்களும், ஆர்எஸ்எஸ் பிராமணர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், நாம் சாதாரண நிலையில் இருக்கிற பிராமணர்களை சொல்லலை, கஷ்டப்படுகின்ற இந்த கோயிலில் வேலை பார்க்கின்ற, பூஜை புனஸ்காரம் செய்கின்ற அவர்களை சொல்லவில்லை, ஏழை எளிய பிராமணர்களை பற்றி நாம் சொல்லவில்லை. ஆண்டாண்டு காலமாக ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருந்து கொண்டு பல்வேறு பதவிகளை வைத்துக் கொண்டு பெரும் பணக்காரர்களாக இருக்கின்ற ஒரு கூட்டம் அமெரிக்காவிலும் இருக்கிறது. அமெரிக்காவில் கோலோச்சுகிறது, இங்கிலாந்தில், ஐரோப்பாவில் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றி மிக தெளிவாக சொல்லிவிட்டார். இந்தியாவை சுரண்டி கொழுக்கிறார்கள். இந்திய மக்களுடைய ஏழ்மைக்கு காரணமே இவர்கள்தான், இந்த ஆர்எஸ்எஸ் பார்ப்பன கூட்டம்தான் காரணம் என்று அவர் வெளிப்படையாகவே குற்றம் சாட்டிவிட்டார். அவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அமெரிக்க எஃபிஐக்கோ அமெரிக்காவினுடைய சிஐஏ இன்டெலிஜென்ஸுக்கோ தெரியாத விஷயமே கிடையாது. இந்த ஆர்எஸ்எஸ் காரர்கள் அங்கே போய் அமெரிக்காவில் என்னென்ன வேலைகளை செய்கிறார்கள், பணம் வசூல் பண்றாங்க, பல்லாயிரம் கோடி நிதியை அங்கிருந்து வாங்கி இங்கே அனுப்புறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு. இந்த குஜராத்திகள் இவர்களெல்லாம் எப்படி உதவி செய்கிறார்கள், இந்த ஃபண்டெல்லாம் எப்படி ரைஸ் ஆகுறதுங்கிறதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதன் மூலம் இந்திய அரசியலில், இந்திய தேர்தலில் என்னென்ன தாக்கத்தை ஏற்படுத்தி ஜனநாயகத்தை சீர்குலைக்கிறார்கள் என்றும் அவர்களுக்கு தெரியும், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் வெளிப்படுத்தணும்னு இருந்தாங்க, இப்பொழுது வெளிப்படுத்தி விட்டார். இந்தியாவில் இருக்கின்ற இந்த சில பிராமணர்கள் என்று குறிப்பாக சொல்லவில்லை, குறிப்பாக இந்தியாவில் இருக்கின்ற கம்பெனிகள், பிராமணர்களால் நிர்வகிக்கப்படுகின்ற கம்பெனிகள், தொழிற்சாலைகள், அவங்க என்ன பண்றாங்க, ரஷ்யாவில் இருந்து குறைந்த மிக குறைந்த விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிப்பு செய்து அதிக விலைக்கு ஐரோப்பாவிற்கும் மற்ற பிற ஆசிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் அனுப்புறாங்க. அதில் கொழுத்த லாபம் பார்த்து விட்டார்கள். நம்முடைய ஆனந்த் சீனிவாசன் சொல்வதைப் போல நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபாயை முதல் மூன்று மாதங்களில் இந்த ரிலையன்ஸ் மட்டுமே சம்பாதிச்சிருக்காங்க. இப்படி பல்வேறு துறைகளில் இந்தியாவினுடைய வளத்தை சுரண்டி ஒரு கும்பல் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது. அவர்கள் கொழுத்து போயிருக்கிறார்கள். அவர்கள் வீடு வாசல்களே தான் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தின் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இருக்கிறது. களவாடப்பட்டு விட்டது, சூறையாடப்பட்டு விட்டது இந்தியாவினுடைய பொருளாதாரம். இதை இந்த பிராமணர்கள் நிர்வாகம் செய்கிறார்கள், இவர்கள் தான் சுரண்டி கொடுக்கிறார்கள் என்று பீட்டர் நவரோ வெளிப்படையாகவே குற்றம் சாட்டிவிட்டார். இதற்கு மேல் நாம் சொல்லுவதற்கு ஒன்றுமே இல்லை. அதாவது சீனாவோடு இந்தியா சேர்ந்து விட்டது, ரஷ்யா ரஷ்யாவோடு சேர்ந்து விட்டதெல்லாம் சும்மா. இவங்களை யாரும் சேர்க்கல. இவர்களை சேர்ப்பதற்கு யாருமே தயாராக இல்லை. நம்ப நம்பகத்தன்மை இல்லாத ஆட்கள். இஸ்ரேல் சொல்லுவதை மட்டும்தான் கேட்பார்கள். ஏன்னா இஸ்ரேல்கிட்ட இவங்களுடைய குடுமி இருக்கு. வாக்கு திருட்டுக்கான சில வேலைகளை செய்து கொடுக்கின்ற வேலைகளை செய்து கொடுக்கின்ற தொழில்நுட்பத்தை இஸ்ரேல் உருவாக்கி கொடுத்திருப்பதால் இஸ்ரேல்கிட்ட இவங்களுடைய குடுமி இருக்கு. மற்றபடி யாருக்குமே இவர்கள் நம்பகமான ஆட்கள் அல்ல. பொறுத்து பொறுத்து பார்த்தார்கள். அமெரிக்காவில் போய் ஜாதியை கிளப்பி விடுறது, ஜாதிக்காக சில வேலைகளை உயர் ஜாதி இருக்கணும்னு சொல்லி மற்ற அமெரிக்காவில் இந்த காஸ்ட் இதை வந்து இவங்க உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ் காஸ்ட் ரீதியாக இந்தியர்களை பிரித்து சாதிய வன்முறையை அவர்கள் செய்கிறார்கள் என்ற தகவலும் அமெரிக்காவிற்கு எஃப்பிஐ மூலமாக போயிருச்சு. எல்லாமே சென்றடைந்த பிறகு இதற்கு யார் காரணம் என்று பார்த்தார்கள். ஆர்எஸ்எஸ் பிராமண கூட்டம் என்பதால் அவர் வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார். இது மிகப்பெரிய அதிர்வலைகளை இந்தியாவில் ஏற்படுத்தி இருக்கிறது என்றாலும் இதை இந்திய அரசியலில் எப்படி எதிர்கொள்ளப் போகிறார்கள், இதை பெரிய பிரச்சனையாகுமா என்றெல்லாம் நமக்கு சொல்ல முடியாது. இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. வாக்கு திருட்டுத்தான் இது மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மக்கள் வாக்கு திருட்டு பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ராகுல் காந்தி அவர்கள் அதற்காக போராடி கொண்டிருக்கிறார். இதை மடைமாற்றுவதற்காக ஒன்றும் சொல்லவில்லை, உண்மையை சொல்லியிருக்கிறார். ஆக அமெரிக்க அரசுக்கு, அமெரிக்க அரசினுடைய அமெரிக்க அதிபருடைய உதவியாளருக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கு. ஆர்எஸ்எஸ் பண்ற அயோக்கியத்தனங்கள் எல்லாம் தெரிந்திருக்கிறது. ஆகவே வெகு விரைவில் வெகு விரைவில் ஆர்எஸ்எஸ்க்கு தடை விதிக்கப்படுமா என்கின்ற என்கின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுவதை நாம் தவிர்க்க முடியாது. நிச்சயமாக ஆர்எஸ்எஸ் தடை விதிக்கப்படத்தான் வேண்டும்.
அமெரிக்கா இந்த காரியத்தை முதலிலே செய்தால் அதன் பிறகு வரிசையாக ஐரோப்பிய நாடுகளும் செய்வார்கள். ஆர்எஸ்எஸ்ஐ முதலில் அமெரிக்கா தடை விதிக்க வேண்டும். ஒரு காலத்தில் ஆர்எஸ்எஸ்ஐ வளர்த்ததே அமெரிக்கா தான். இந்தியா ரஷ்யாவோட ரொம்ப டைஅப்பில் இருக்கும்போது ஆர்எஸ்எஸ்ஐ தூண்டிவிட்டு ஆர்எஸ்எஸ்ஐ வளர்த்தது, அரசு ஆர்எஸ்எஸ்க்கு யூரியா போட்டு வளர்த்ததெல்லாம் அமெரிக்கா தான். அதை வெளிப்படையாகவே சொல்ல முடியும். ஆனால் கை எல்லை மீறி போய்விட்டது, கை மீறி போய்விட்டது. ஆகவே இப்பொழுது அவங்க முதல்ல தொடர்றது எங்கேன்னா, இந்தியாவில் இருக்கின்ற பிராமணர்கள் நிர்வாகம் செய்கின்ற இந்த கம்பெனிகள் இப்படித்தான் கொள்ளை லாபம் அளித்து இந்திய மக்களை வறுமையிலே தள்ளிவிட்டு இவர்கள் சுகமாக வாழ்கிறார்கள். இந்தியாவின் தொண்ணூற்றி ஒன்பது சதவீத பொருளாதாரத்தை இவர்கள் கையாளுகிறார்கள் என்று வெளிப்படையாகவே பீட்டர் நவரோ அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார். அவருடைய துணிச்சலுக்கு நாம் தலைவணங்க வேண்டும். இதைத்தான் தந்தை பெரியார் பல்லாண்டுகளாக சொல்லிக் கொண்டிருந்தார். இன்றைக்கு ஒரு அமெரிக்கனே சொல்லிட்டார். அமெரிக்காவிலிருந்து இந்த கருத்து புறப்பட்டு வந்திருப்பது மிகப்பெரிய விஷயம், பெரிய வாய்ப்பு. தொடர்ந்து எதிர்காலத்தில் வரும் காலங்களில் ஆர்எஸ்எஸ் மேல் கண்காணிப்பை இன்னும் அதிகரிக்கும் அமெரிக்கா என்றுதான் சொல்ல தோன்றுகிறது. அமெரிக்கா ஆர்எஸ்எஸ் மேல் வைத்திருக்கின்ற கண்காணிப்பை இன்னும் அதிகமாக்க வேண்டும். தொடர்ந்து அவர்களை கண்காணித்து உலகம் முழுவதும் ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்கின்ற ஒரு நாள் என்று வருகிறதோ அன்றுதான் இந்தியாவிற்கு விடிவு காலம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.